வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் தியாகராயபுரம் பகுதி வீடுகளுக்கு முன்னூத்தி ஐம்பது வீட்டுமனை பட்டா வழங்கினார் K P Shankar M L A. Thiruvottiyur Thiyagarayapuram பகுதியில் பல வருடங்களாக வசித்து வரும் மக்களின் முன்னூத்தி ஐம்பது வீடுகளுக்கு இன்று இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினான்காவது வட்ட திமுக செயலாளர் ஏகா கார்த்திகேயன் தலைமையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் K P Shankar சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வீடுகளுக்கு பட்டா வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வி ராமநாதன், பரமானந்தன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இரா முருகேசன், உலக முதல்வன் குட்டி என்கின்ற எத்திராஜ், ஆரோக்கியராஜ், இமயவர்மன், ராஜா சக்தி, அம்சா ஜோசப், கோபி, விக்டர் ஏசு, பாபு, டெய்லர் மணி, லாரன்ஸ், கருணாநிதி, ரமேஷ், ரோஹித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
நேர வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் ஏகா கார்த்திகேயனா இருந்தாலும் சரி, அண்ணன் முருகேசனாக இருந்தாலும் சரி, அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியாக இருந்தாலும் சரி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வகையில ஒரே சின்னம், ஒரே கொடி, ஒரே கொள்கை, ஒரே சின்னம் உதயசூரியன், ஒரே கொடி கருப்பு சிவப்பு, ஒரே தலைவர் அண்ணன் தளபதி, அப்படி ஒரு வழியிலே வந்தக்கூடிய நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களுடைய தொண்டர்களாகவும் தோழர்களாகவும் நம்ம இருக்கிறோம். நம்ம முன்னால் பேசிய ஜோசப் விஜய் அவரை பத்தி பேசுறாங்க. ஜோசப் விஜய் எப்படி அப்படின்னா, அவர் மாதிரி நம்ம இன்னைக்கு வந்து நாளைக்கு ஆட்சி பிடிக்க போறோம்னு சொல்ல, எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி வந்த நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு தேவையான, மக்களுக்கு தேவையான, நாடு நலம் வரணும், மக்கள் வளம் வரணும். அதை போல எப்படி சொல்லுவாங்க, ஆதரிப்பார் உதயசூரியன் சொல்ற மாதிரி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அனைத்தும் செய்து கொடுத்து வந்த ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய தந்தையாக இருந்து இந்த தமிழ்நாட்டுக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு செய்த வரலாற்று சிறப்புமிக்க ஐயா கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் தான் தொலைநோக்கு பார்வையை கொண்டு வந்தது ஐயா கலைஞர். தொலைநோக்கு என்பது என்ன, ஏதோ தூரமா இருக்குன்னு நினைச்சு கூடாது. நாட்டினுடைய வளர்ச்சிக்கான சாலை விரிவாக்கமாக இருந்தாலும் சரி, மெட்ரோ ரயிலாக இருந்தாலும் சரி, மேம்பாலங்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்க ஐடிஐ சென்டராக இருந்தாலும் சரி, அத்தனையும் கொண்டு வந்தது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய தந்தை ஐயா கலைஞர் அவர்கள். தலைவருடைய அப்பா கொண்டு வந்ததுதான். அந்த வழியில தான் இன்னைக்கு மக்களுக்காக அனைத்து உதவி செய்து கொண்டிருக்காங்க. காரணம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், காலை உணவு திட்டம், மகளிருக்கு விலையில்லா பேருந்து, அதே போல குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், மாணவி மாணவியர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். வேற யாராலும் செய்ய முடியாது, எதையும் செய்ய முடியாது. நேற்றுக்கு வந்து இன்னைக்கு வந்து அனில் புள்ளியாக இருந்து விஜய் போல இருக்கக்கூடியவங்களுக்கு எவனுக்கு எதுவும் தெரியாது. அவன் எப்படி இருக்க முடியும்? த்ரிஷா கூட போலாமா, இல்ல கீர்த்தி சுரேஷ் கூட போலாமான்றது தான் தெரியுமா தவிர வேற எதுவும் தெரியாது. மக்களுக்காகவும் மக்களுக்காக கஷ்ட நஷ்டத்தை உணர்ந்து நடத்தக்கூடியதான் கல்வியும் மருத்துவம் இரண்டும் இரண்டு கண்களாக நடத்தக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் செய்யும். அதனாலதான் கலைஞருடைய மகன்றதுக்காக தான் இத்தனையும் செய்த கலைஞர், கலைஞரோடு இருந்து தோளுக்கு தோளாக நின்று தூணாக இருந்தவர் தான் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த தளபதி அந்த கஷ்டத்தை உணர்ந்ததான் அறுபது ஆண்டுக்கு முன்னாடி கொடுத்த பட்டாவையும் இப்போ வந்ததுக்கு இடையில பத்தாண்டு இருந்தது, எந்த ஒரு விஷயமும் இல்லை, எந்த வளர்ச்சியுமே இல்லை, எதையுமே செய்யல. அவன் பத்தாண்டு காலம் இருந்து அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, எடப்பாடி ஆட்சி இருந்தா எடப்பாடி நடத்தினாரு, ஏதாவது செஞ்சாங்கன்னா எதுவுமே இல்லை. திருவொற்றியூர் வளர்ச்சியே இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய தியாகராயபுரத்துல ஒரு அங்கன்வாடி மையம் அமைச்சிருக்கோம். இப்ப ரெண்டரை கோடி ரூபாய், ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவுல வரக்கூடிய காலங்கள் இன்னும் ஒரு வாரத்துல பத்து நாளுக்குள்ள ஒரு சமுதாய கூட வருதுங்க இந்த நம்முடைய தியாகராயபுரத்துக்கு. இன்னும் ஒரு வாரத்துல பத்து நாள் அந்த பூஜை போட்டு இங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய உழைக்கும் மக்களுக்கு எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கக்கூடிய வகையில ஒவ்வொரு ஒரு திருமணமும் ஒரு ஒரு நல்ல காரியங்களை நடத்தக்கூடிய வகையில இந்த திராவிட மாடல் ஆட்சி ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு தியாகராயபுரத்தை ஒரு சமுதாய கூடம் அமைச்சு கொடுத்திருக்குது, அமைக்குது. காரணம் மக்களுடைய வலியுறுத்தல் தெரிஞ்சு, மக்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சு, மக்களுடைய எப்படிலாம் இருக்காங்க, இந்த உழைக்கக்கூடிய மக்கள் இவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் மீதுனா இந்த மக்களுக்கு தேவையாக இருக்கும், அது ஒரு பெரிய பலனா இருக்கும். சத்திரம் தேடி எங்கேயும் போறது இல்லை. அதனால இந்த இடத்துல இந்த மக்களுக்கு இங்கே செஞ்சு கொடுக்கணுன்றதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடம். உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடம், இருக்க இடம் இருக்குது, ஆனா அதுக்கான முகவரி இல்லை, பட்டா இல்லை. அந்த பட்டா இருந்தாதான் நம்ம வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். ஒரு நமக்கு குடும்பத்துல ஒரு கஷ்டம் இருக்குன்னா அதை கொண்டு போய் லோன்ல வைக்க முடியும். இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. வீடு தான் இருக்கும், அடிமனை வேற தூரத்துல இருக்கும். அனாதைன்னு சொல்லுவாங்க. அனாதை என்னன்னா ஒருத்தர் இருப்பாங்க, ஓனர் இருப்பா, அது பட்டா, அவங்க பட்டா தான் இருக்கும், அவங்க வரி கட்டி இருக்க மாட்டாங்க. அது ஒரு ஐம்பது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா ஆச்சுன்னா அது அனாதனம் ஆயிடும். அந்த அனாதனத்தை நம்ம எல்லாம் பட்டா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பட்டா வாங்கணும்னா நம்ம பட்டா வாங்கினாதான் நம்ம வீடு நமக்கு சொந்தம். இல்லைன்னா வெறும் கட்டணம் என்னைக்கு வேணா எதுக்கு வேணும் தேவையான அரசாங்கம் எடுத்துக்கலாம். நீர் வழியாக இருந்தால் கொடுக்க முடியாது, அது சால்ட் வழியாக இருந்தால் கொடுக்க முடியாது. சால்ட் வழி நீர் வழியாக தண்ணி நிற்கிற இடம், சால்ட் வழி சால்ட் அந்த எண்ணூறு பகுதி ஃபுல்லாவே பட்டா கொடுக்க முடியாது. அதையும் பட்டா வழங்குவதற்கு அனைத்து வசதியும் செய்து பட்டா இன்னைக்கு வழங்கியது இந்த திராவிட மாடல் ஆட்சி. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல, நீ பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல ஒரு தூண்டில் வழங்கு. அறுபது ஆண்டு கால பிரச்சனை அது மீனவர்களுக்கு. அந்த அறுபது ஆண்டு காலமாக அந்த கடலில் செல்லக்கூடிய மீனவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. ஒவ்வொரு வருடமும் அஞ்சிலிருந்து பத்து பேர் வந்துருவாங்க. கடல் எப்பெல்லாம் சோர்வு இருக்கு உங்களுக்கு தெரியும். நீங்க கடல் பக்கத்துல வாழக்கூடியவர்கள், இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழக்கூடிய இடம் இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் கடலை பத்தி. எப்பவுமே நம்மளுடைய மக்கள் எப்பவுமே பார்த்தாலும் எப்பெல்லாம் கடல் அலை அதிகமா இருக்கும் அப்பெல்லாம் யாராவது ஒருத்தர் இருந்துருவாங்க. அது போல அந்த கத்திவாக்கத்து எண்ணூர்ல அந்த கொசஸ்தலை ஆத்தியோட என்ட்ரன்ஸ் முகத்துவாரத்தில் பாத்தீங்கன்னா எப்பவுமே வெதர் சீசன் இருந்தா ஒரு அஞ்சுல இருந்து பத்து பேர் வந்துருவாங்க. இன்னைக்கு அதை தூர்வாரி ஆழப்படுத்தி தூண்டில் வலை போட்டு கொடுத்து அந்த பத்து மீனவர்களை அஞ்சு மீனவர்களை காப்பாற்றிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. அதுக்கு அது பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா திரு கத்திவாக்கத்துல ஒரு மிகப்பெரிய சத்திரம் இருந்தது, ஒரு மீன் மார்க்கெட் இருந்தது. அந்த மீன் மார்க்கெட்டும் போச்சு, அந்த சத்திரம் போச்சு. பத்தாண்டு காலம் இல்லை, பத்தாண்டு காலமாகவே கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி அண்ணன் கூட அமைச்சராக இருந்தாங்க, இது எம்எல்ஏ இருந்தாங்க. எம்எல்ஏ இருக்கும்போது கேட்டாங்க, அவங்க எதுவுமே எடப்பாடி தரல. அதனுடைய அண்ணன் பண்ணதுதான் நம்ம திரும்பி திராவிட மாடல் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த பிறகு நம்ம கேட்டோம். திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய முதலமைச்சர்களையும் நம்முடைய இளம் தலைவர்கிட்டையும் அண்ணன் உதயநிதி கிட்ட கேட்டோம். கேட்ட உடனே கேளுங்கள் கிடைக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். நாங்க கேட்காமையே கொடுத்தது மார்க்கெட் கொடுத்தாங்க, சத்திரம் கொடுத்தாங்க. அங்க மகப்பேறு மருத்துவமனை இருந்தது. மகப்பேறு மருத்துவமனை சுத்தமாக சிரமம் அடைஞ்சு போச்சு, பழசாச்சு, இடிஞ்சு இடிஞ்சு விழ ஆரம்பிச்சு. அந்த மகப்பேறு மருத்துவமனை அஞ்சு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மகப்பேறு மருத்துவமனை. அதே போல அறுபது ஆண்டு காலமான ஒரு லைப்ரரி, நாலாயிரத்தி எட்நூறு பேர் வசிக்குது, அங்க படிச்சுட்டு இருந்தாங்க அந்த லைப்ரரியில. அந்த லைப்ரரி இல்லாமே போச்சு. அந்த லைப்ரரியும் கொண்டு வருவதற்கு பல முயற்சி எடுத்தார் அண்ணன் கே பி பி சாமி, மண்ணின் மைந்தன் கே பி பி சாமி. அது நிறைவேற்ற முடியாம போச்சு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த பிறகு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர்கிட்டையும் இளம் தலைவர்கிட்டையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கிட்டையும் நம்ம கடிதம் கொடுத்து சட்டமன்றத்தில் பேச பேசின உடனே நீங்க லைப்ரரி கட்டிக்கலான்ட்டாங்க. இன்னைக்கு மூணு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவுல மிகப்பெரிய அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அண்ணா நூலகத்துக்கு ஈக்குவலா இன்னைக்கு கத்திவாக்கத்துல ஒரு லைப்ரரி கொண்டு வந்திருக்கோம். மூணு கோடி ஐம்பது லட்சம் ரூபாயில ஹைடெக்கானது ஏழை எளிய உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய இந்த திருவொற்றியூர் தொகுதிக்கு மிகப்பெரிய ஒரு லைப்ரரி கொண்டு வந்திருக்கோம். நீங்க பெரிய லெவல்ல பண்ணிருக்கோம். அது ஒரு ஒரு கம்ப்யூட்டரே ஒரு லட்சம் ரூபாய். முப்பது பேர் ஒரே நேரத்தில் படிக்கலாம். முப்பது கம்ப்யூட்டர் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேர் ஒரே நேரத்தில் படிக்கலாம். அதுக்கான வசதி, அதுக்கான ஏசி. ஒரு ஏழை உழைக்கக்கூடிய மக்கள் அதான் நினைச்சே பார்க்க முடியாது. அதுக்கெல்லாம் காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி. அனைத்து புக்கும் ஐஏஎஸ்ல இருந்து எம்பிபிஎஸ் வரைக்குமே அதுக்கு புக் இருக்கு. வேற இதுக்கு மேல நம்ம பெரிய படிப்பு சொல்ல முடியாது. நீதிபதியா இருந்தாலும் சரி, அது வாழ வக்கீலா இருந்தாலும் சரி, அது இன்ஜினியரிங் எல்லாத்துக்குமே அனைத்து வகையிலுமே ஒரு டாக்டரா ஆக முடியும் அப்படின்னா அதுக்கு இருக்கு அந்த புக்கு. அந்த புக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு புக்கு வச்சிருக்கு. இது போல ஒரு வசதியான ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி போல எதையும் யாராலும் எதையும் செய்ய முடியாது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்முடைய நெஞ்சமெல்லாம் நெஞ்சிருக்கக்கூடிய ஐயா கலைஞருடைய ஆட்சி அப்பொழுது கொண்டு வந்தது கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. அந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொண்டு வந்த காரணத்துக்காகவே அம்மையார் ஜெயலலிதா அரசாக இருந்தாலும் சரி, எடப்பாடி அரசாக இருந்தாலும் சரி, அதை அந்த அந்த மக்களுக்கு அந்த கட்டிடமாக கட்டி கொடுத்து அதை கொண்டு வரவே இல்லை. ஏன்னா கலைஞருக்கு பேர் வந்துடும், கலைஞர் ஆட்சியில கொண்டு வந்தது இது அப்படின்றதுக்காகவே அதை முடக்கி ஒரு ஒன்னாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளியில மட்டுமே கொண்டு வந்தாங்க. அது நம்முடைய பூந்தோட்டம் பள்ளியில அந்த கல்லூரி இன்னைக்கு வரைக்கும் நடந்துருக்கு. நீ போனா பார்ப்போம், அங்க அடிப்படை வசதி இல்லை, அங்க டாய்லெட்டே இல்லை. அந்த வசதியில தான் அது நம்ம திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு இருபது டாய்லெட் பண்ணி கொடுத்து இன்னைக்கு பதினாறு கோடி ரூபாய் செலவுல ரெண்டு ஏக்கர் நிலத்துல அந்த உழைக்க மக்களுடைய உழைப்பை கொண்டு வந்து இன்னைக்கு சேர்த்துருக்கோன்னா, வாம இந்த நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும்னா இந்த திராவிட மாடலுடைய ஆட்சி தான் முடியும். திராவிட மாடலுடைய காரணம் இன்னைக்கு வரவெல்லாம் என்ன சொல்லிட்டு போறான், கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தோம். கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தது எப்படி தெரியுமா? மிகப்பெரிய ஒரு கல்லூரி அந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. அது போல கொண்டு வந்து ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து திராவிட மாடல் ஆட்சி தான். திராவிட மாடல் ஆட்சியினுடைய வரலாறு நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனைக்கும் இங்க ஓடுற மெட்ரோ ட்ரெயின்ல இருந்து சாலை நிர்வாகத்திலிருந்து நான் சொன்ன கலை மற்றும் அறிவியல் கல்லூரி எல்லாம் அனைத்து வசதிகளையுமே கொண்டு தந்தது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இதுக்கு முன்னால் இருந்த நம் நெஞ்சமெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஐயா கலைஞருடைய ஆட்சி. கலைஞர் தான். கலைஞருக்கு அப்புறம் அவர் யாரையும் இது பண்ணல. அவருக்கு அப்புறம் அவருடைய புள்ள அவர் கூட இருந்து அவருக்காக கலைஞருக்கு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பாக இருந்து இந்த நல்லாட்சிக்கு காரணமாக இருந்தது அண்ணன் தளபதி அவர்கள். அவருக்கு இன்னைக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் சுத்தி பம்பரமாக சுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள். உதயநிதி அவர்கள் சும்மா சாதாரண நினைக்கிறது இல்லை. இன்னைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்மளோட குடும்ப தலைவர் வாங்குறாங்கன்னா அதை முதல்ல ஒரே நாள்ல அந்த கையெழுத்து முதலமைச்சர் போட்டு அது பேங்க்ல ஏத்துனது நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி தான். அதை முக்கிய நீங்க வழங்குறது இன்னைக்கு இத்தனை கோடி பேருக்கு வழங்குறாங்க அப்படின்னா அது காரணம் உதயநிதி அண்ணன் தான். இன்னைக்கு நாளைக்கும் அது இப்ப நம்முடைய மக்களுடன் ஸ்டாலினுடைய நிகழ்ச்சியில இன்னைக்கு அனைத்து மக்களுக்கும் அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் அனைத்து மகளிருக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய வகையில வேலை செய்து கொண்டிருக்கிறதும் அண்ணன் உதயநிதி தான். அதனால இந்த நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும், நல்ல மக்கள் நல்ல கல்வி விளையணும், மருத்துவம் நல்ல மருத்துவம் கொடுக்கணும், தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்யணும்னா நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியினுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினால் தான் முடியும். அதுக்கு பிறகு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு ஒரு இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க மக்கள் வந்து எனக்கு முன்னால் பேசி அண்ணன் சிவாஜி போல விஜய் நம்பி போறவன் நடுத்தெருல நாராயணா நிக்கானா அவன் என்ன நிப்பான்னு தெரியல எனக்கு. காரணம் இவர்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு தெரியாது. இவர்களுக்கு முதல்ல சொந்த புத்தி இருக்காது. அதை முதல்ல உணர்ந்துக்கணும். புத்தி இருந்தா தெரிஞ்சுக்கலாம். புத்தின்றது என்னன்னா அவங்களுடைய அறிவு. அந்த அறிவு தன்னுடைய அறிவை வச்சு இவன் சிவ இந்த அவங்களுடைய மனைவியை முதல்ல வச்சுக்கல, முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க நான் சொன்ன உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். அப்பா அம்மாவே கூட வச்சிருக்க முடியாதவன், அவன் கல்யாணம் பண்ணி மனைவியை கூட வச்சிருக்க முடியாதவன் உங்களெல்லாம் எப்படி வச்சுப்பான்? நாங்க அப்படி இல்லை. நான் சொன்ன பாரு, ஒரே தலைவன், ஒரே ஒரே தலைவன், ஒரே சின்ன, ஒரே கொடி, ஒரே குடும்பத்துல நாங்க இருக்கிறோம். புரியுதா? முதல்ல நீ எத்தனை பேரை கூட இரு, ஆனா நீ வந்து உங்க வீட்டுல உங்க மனைவி இருக்கணும். உன்னுடைய சொந்த மனைவியே நீ வச்சுக்கல. நீ போயிட்டு எங்க போய் என் அங்கிள் அங்கிள் கூப்பிடுற. என் அங்கிள் யார் தெரியுமா? இந்த ஜெயலலிதா மாதிரி இருந்தா என்ன உன் அங்கிள்? உன் அங்கிள் தொலைச்சி தும்ப விட்டு உன்னை துணியெல்லாம் நிக்க வச்சு சுடுகாடு ஏத்திருப்பாங்க. நீ பேசுற அங்கிள் அங்க யார போய் அங்கிள் கூப்பிடுற? ஏய், உங்க அப்பா போய் கேளு. உங்க அப்பா போய் எங்க ஐயா வீட்டுல, கலைஞர் வீட்டுல போய் கை கட்டினா உங்க அப்பா விஜயகாந்துக்கு ஒரு படத்துக்கு உனக்காக சொல்லி விட்டது என் தலைவர் கலைஞர். அது போல குடும்பம் நாங்க நாங்க வாழ வச்சு பார்த்தவங்க, அழிச்சு பார்த்தது இல்ல. நீ அந்த விஜயகாந்த் குடும்பத்துக்கு ஒரு படத்துல விஜயகாந்த் பையன் யாராவது ஒருத்தனை வச்சு நடிச்சியா? யாராவது வச்சு நடிச்சிருக்கியா? நடிச்சு கொடுத்தியா அவனுக்கு? இல்ல. நீ மட்டுமே வாழ்ந்தால் போதும் என நினைக்கக்கூடிய விஜய் அவர்களே, நீங்கள் வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பதில் சொல்லும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும், வரக்கூடிய காலங்களில் உதயசூரியனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.